வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதியானது குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு அமைய வழங்கப்பட்டிருப்பதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்தனர். பொருளாதார செயற்பாடுகள் மீண்டும் வழமைக்கு திரும்பச் செய்யும் நோக்கிலும் நாட்டின் பொருளாதார நிலைப்பு தன்மையை பாதுகாத்து மேம்படுத்துதல், அந்நிய செலாவணி இருப்பை பாதுகாக்கும் அதே நேரம் தேவையற்ற வாகன இருப்புக்கள் பேணப்படுதல், அதிகப்படியான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவதை அதைரியப்படுத்தும் நோக்கிலேயே இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். இதற்கமைய இலங்கைக்கு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட வாகனங்கள் தொண்ணூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும். மேலும் யாராவது ஒரு இறக்குமதியாளரினால் இறக்குமதி செய்யப்பட்ட மொத்த வாகனங்களில் இருபத்தி ஐந்து வீதமானவை ஆறு மாதங்களுக்குள் பதிவு செய்யப்படாவிட்டால் குறித்த இறக்குமதியாளருக்கு வழங்கப்பட்ட அனுமதி ரத்து செய்யப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பதிவு செய்யப்படாத வாகனங்களுக்கு ஆகக்கூடியது நாற்பத்தி ஐந்து வீதம் வரையில் விதிக்கக்கூடியதாக மூன்று வீத தண்டப்பணம் அறவிடப்படும். அரசாங்க நிதி பற்றிய குழு அதன் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷத சில்வா தலைமையில் பாராளுமன்றத்தில் கூடிய போதே அதிகாரிகள் இந்த தகவல்களை முன்வைத்தனர். மேலும் தனிநபர் ஒருவர் வாகனம் ஒன்றை இறக்குமதி செய்வதாயின் ஒரு வாகனத்தை மாத்திரம் இறக்குமதி செய்ய முடியும் என்றும் வணிக ரீதியில் மேற்கொள்ளப்படும் இறக்குமதிகளுக்கு அவ்வாறான மட்டுப்பாடு இல்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் உள்நாட்டு இலத்திரனியல் வாகனத்துறையினை பாதுகாப்பதற்கான கொள்கைக்கான ஆதரவை கோருவது பற்றியும் குழுவில் கவனம் செலுத்தப்பட்டது. வாகனங்களை உற்பத்தி செய்வதற்கு பிணை வசதிகளை பயன்படுத்தும் உள்நாட்டு தயாரிப்பாளர்களுக்கு சுங்க இறக்குமதி வரி மற்றும் மிகை கட்டணத்தை தள்ளுபடி செய்வது குறித்த முன்மொழிவு சாதகமாக பரிசீலிக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.